திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து சில நாட்களாக தமிழகத்தில் அதிகப்படியான கனமழையும் அதிகப்படியான ஒரு பருவகால சூழ்நிலையினால் உண்டாகிற மாற்றத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்காக நாம் ஜெபித்து கொண்டும் இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றும் நாளையும் தமிழகத்திற்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 நாட்கள் தென் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் அதிகப்படியான கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும், மட்டுமல்ல வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிமித்தமாக இந்த அதிகப்படியான கனமழை சுமார் 22 மாவட்டங்களுக்கு பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும், அதனால் அந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் நம்முடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கொடிதான மழையினாலே மீண்டும் தமிழகத்திற்கோ தமிழகத்தின் தென் பகுதிகளுக்கோ அழிவு, உயிரிழப்புகள், பாதிப்புகள் நேரிடாதபடி ஜெபிக்க வேண்டும். ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்திலே கடந்த நாளிலே கடுமையான இடி மின்னல் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்திருப்பதாக பதிவாகி இருக்கிறது. மட்டுமல்ல, அநேக வீடுகளிலே வெள்ள நீர் கனமழை நிமித்தமாக புகுந்திருக்கிறது. சில இடங்களில் தண்ணீரும் தேங்கி இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட அசாதாரண சூழ்நிலை மீண்டும் ஒரு அதிகப்படியான வெள்ளத்தையோ அல்லது கனமழையினால் உண்டாகிற அழிவினையோ ஏற்படுத்தாதபடி கர்த்தர் மனமிறங்கி இந்த கால சீதோஷ் நிலையினால் உண்டாகிற அழிவிற்கு நம்முடைய தமிழகத்தை, தென் மாவட்டங்களை பாதுகாக்க ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த நாட்களிலே உண்டான வெள்ளத்தினாலே அதிகப்படியான பாதிப்பை நம்முடைய தென் மாவட்டங்கள் சந்தித்தது நமக்கு தெரிந்த ஒரு காரியம். ஆகவே மீண்டும் ஒரு அழிவு பாதிப்பு வராதிருக்க ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். எந்தெந்த பகுதிகள் எல்லாம் பாதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து ஒரு செய்தியை வாசித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்திற்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்றும் நாளையும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது குறித்து வானிலை மையம் வெளியிட்ட செய்தி குறிப்பில், தென் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக 22ஆம் தேதி வரை தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று மற்றும் இடி மின்னலுடன் லேசான மிதமான மழையும் பெய்யக்கூடும். இன்று தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் அதிக கனமழையும், விருதுநகர், திருப்பூர், கோவை, நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் மிக கனமழையும், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. நாளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் அதி கனமழையும், விருதுநகர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக அதிக கனமழையும், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் கனமழையும் பெய்யக்கூடும் என்று நம்முடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இயற்கையெல்லாம் ஆண்டவருடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறது. ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு எல்லையை குறித்திருக்கிறார். இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று சொல்லி கடலுக்கு எல்லையை குறித்திருக்கிறார். ஆகவே அதை தாண்டி வராதிருக்க செய்ய வேண்டுமானால் கர்த்தருடைய இரக்கத்திற்காக நாம் அன்றாடி ஜெபிக்கும் பொழுது, அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது இப்படிப்பட்ட அழிவுகளை கர்த்தர் குறைத்து தர, தடுத்து நிறுத்த முடியும். ஆகவே இப்பொழுது நாம் அதற்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தின் தென் மாவட்டங்களுக்குள் நிலவி இருக்கிற ஒரு அசாதாரண பருவகால சூழ்நிலையினால் உண்டாயிருக்கிற அதிகப்படியான கனமழை நிமித்தமாக எங்களுடைய தென் மாவட்டங்களுக்கு உயிரிழப்புகள், அழிவுகள், சேதங்கள் நேரிடாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடுவார்களாகில் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. இப்பொழுதும் எங்களுடைய தென் மாவட்டங்களில் அதிகமாக பெய்து வருகிற கனமழை சுமார் 22 மாவட்டங்களுக்கு அதனால் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. இந்த மாவட்டங்களில் அழிவுகள், சேதம் இந்த இயற்கை கால சூழ்நிலை மாற்றத்தினால் உண்டாகாமல் இருக்க ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் பாரத்தோடு மன்றாடி ஜெபிக்கிறோம் அப்பா. எந்த ஒரு மாவட்டத்திலும் உயிரிழப்புகளோ அழிவுகளோ சேதங்களோ நேரிட்டு மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்காதிருக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். இந்த மழை குறைக்கப்பட்டு தேவையான இடங்களுக்கு ஆசீர்வாதமான மழையை மாத்திரமே கொடுக்க உம்முடைய நாமத்தினால் மன்றாடி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.